வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை மகரிஷியினுடைய கேள்வி பதில். ஒரு அன்பர் மகரிஷியிடம், மகிழ்போகம் என்பது இல்லற வாழ்வை குறிக்கின்றதா அல்லது சித்தர்களுக்கே ஏற்றதா என்று கேள்வி கேட்டுள்ளனர். அதற்கு மகரிஷி அவர்கள் அளித்த பதில், போகம் என்றாலே இன்பத்தை அனுபவிப்பதுதான். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்களினால் நாம் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மணமாக எந்த பொருளோடு தொடர்பு கொள்வதன் மூலம் இன்பத்தை அனுபவித்தாலும் அந்த அனுபோகம்தான் போகம். போகம் என்பது இல்லறத்தாருக்கும் துறவரத்தாருக்கும் பொதுவான வாழ்க்கை மகிழ்ச்சி. இல்லறம் என்பது இல்லம் கொண்டு பொருளீட்டி காத்து துய்த்து பிறருக்கு உதவி வாழக்கூடிய நெறியாகும். துறவரம் என்பது பொருள் ஈட்டுவதை மட்டும் நிறுத்தி அறிவுத்துறையில் முழுமை பெற்று அந்த முழுமை பேற்றை மக்களுக்கு வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்துதல். தன்னை சமுதாய நலத்துக்கே அர்ப்பணம் செய்து கொண்டு விருப்பு வெறுப்பின்றி அறிவுத்துறையிலே தொண்டாற்றுதல் துறவரமாகும். அப்போ அந்த துறையிலே வாழ்வதாலேயே துய்த்தலை நிறுத்திவிட முடியுமா? மகிழ்போகம் அனைவருக்குமே வேண்டும். துறவில் உள்ளவருக்கும் உணவு வேண்டும். அவர்களும் உணவு சாப்பிடும் பொழுது உடல் ஏற்றுக்கொள்ளும் முறையில் உணவினை இனிமையாகவே அமைத்து கொள்வார்கள். எந்த ஜீவனுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் அந்த நேரத்தில் தேவையாய் பொருத்தமாய் வந்த அனுபோகம் இன்பமாம் என்ற வகையில் புலன்களை கொண்டு இன்பம் அடையும் போகம் என்பது எல்லோருக்கும் பொதுதான் என்று மகரிஷி அவர்கள் பதில் அளித்துள்ளார். இப்பொழுது நம்முடைய சிந்தனையாக சிறிது காண்போம். அதாவது போகம் என்பது புலன்கள் மூலம் தனக்குள்ள இன்பத்தை அனுபவித்தல் என்பதாகும். இன்பம் மட்டும் கிடையாதுங்க, அந்த இன்பத்துடன் அது வந்து நிறைவையும் அது அளிக்க வேண்டும்.
அப்போ நிறைவு அளிக்கக்கூடியது, அந்த இன்பத்துடன் நிறைவும் சேர்ந்து இருந்தால்தான் அது போகம். அந்த அளவிற்கு மட்டும் புலன்களை பயன்படுத்தி அந்த உறவின் மூலம் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உணர்த்துவதே சித்தர்களுடைய கருத்தாகும். எந்த பொருளோடு நம்ம தொடர்பு கொண்டாலும் அந்த கருவி தாங்கும் அளவிற்கு தான் நமது உறவு அமைய வேண்டுங்க. அப்பொழுதுதான் அது இனிமையாக இருக்கும். அதுதாங்க மகிழ்போகம். மகிழ்போகம் அப்படின்ட்டு அதை தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல உடல்னா என்ன, உயிர், ஜீவகாந்தம், மனம் எனும் நான்கு பொருட்களை பற்றியும் உணர்ந்து கொள்ள வேண்டுங்க. பிறகுதான் மகிழ்போகம் என்பதன் தெளிவான ஒரு விளக்கத்தை நாம் பெற முடியும். எனவே உடலுக்கு ஒத்ததாக, உயிருக்கு ஒத்ததாக, அறிவுக்கு ஒத்ததாக, ஜீவகாந்த சக்திக்கு ஒத்ததாக எந்த இன்பமும் அமைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருத்துங்க. அப்போ மகிழ்போகம் நல்ல முறையில் நம் கையாள வேணும்னா ஐந்தின் அளவு முறை வேண்டுங்க. அதாவது உணவு, உடல் உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற ஐவகை செயல்களில் அலட்சியம் கூடாது, மிகையாக அனுபவிக்கக்கூடாது, இயற்கைக்கு முரண்பாடாக அனுபவிக்கக்கூடாது. நமது தேவைகளை அளவு முறை கண்டு அனுபவிக்க வேண்டுங்க. இத்தனையும் விளக்குவது தாங்க மகிழ்போகம் என்ற சொல்லாகும். நம் வாழ்க்கைக்கு மகிழ்போகம் எந்த அளவிற்கு முக்கியன்ற ஒரு கதையின் மூலமாக பாருங்க. சிலர் படகில் கங்கையை கடந்து கொண்டிருந்தனர். ஒரு பண்டிதர் தன்னுடைய கல்வி அறிவை தம்பட்டம் அடித்து கொண்டார். வேதம், வேதாந்தம், ஆறு தரிசனங்கள் என்று சாஸ்திரங்கள் எல்லாம் படித்திருக்கிறேன் என்றார் அந்த பண்டிதர். என்ன, உனக்கு வேதாந்தம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரிடம் கேட்டார். அதற்கு அவன் இல்லை ஐயா என்றான். பிறகு சாங்கியம் பாதஞ்சலம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கார். அதற்கும் அவன் எனக்கு தெரியாது ஐயா, இல்லை ஐயான்ட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்கான். தரிசனம் கிரிசனம் ஏதாவது படித்திருக்கிறாயா என்று கேட்டபோது அதற்கும் அவன் இல்லை என்றே பதிலளித்தான். பண்டிதர் இப்படி அளந்து கொண்டே வந்தார். அந்த மனிதன் மௌனமாக இருந்தான். அந்த நேரத்தில் பலத்த புயல் வீசத் தொடங்கியதுங்க. படகு நிலை குலை குலைந்து ஆடியது.
அப்போது அந்த மனிதன் பண்டிதரிடம், ஐயா பண்டிதரே, உனக்கு நீந்த தெரியுமா என்று கேட்டான். அதற்கு பண்டிதர் தெரியாது என்று பதிலளித்தார். எனக்கு சாங்கியம் பாதஞ்சலம் எதுவும் தெரியாது, ஆனால் நன்றாக நீந்த தெரியும் என்றான் அந்த மனிதன். பல சாஸ்திரங்களை தெரிந்து கொள்வதால் என்ன பயன்? இந்த வாழ்க்கை நதியை கடக்க தெரிவதுதான் அவசியம். அப்போ நம்முடைய வாழ்க்கையை தெரிவதற்கு நம் வாழ்க்கையிலுடைய இன்பம் அமைய மகிழ்போகத்தில் தெளிவு இருத்தல் வேண்டும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக முதல்ல புரிஞ்சு நடந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஒரு ஓர் ஆற்றை அதன் கரைகளே அடையாளம் காட்டுகின்றன. அதுபோல உங்கள் ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ஆகிய இரண்டும் உங்களுடைய ஆற்றல் நதியின் கரைகளாக அமைந்து உங்களின் வாழ்வை நெறிப்படுத்துகின்றன. நீங்கள் தாண்ட வேண்டியது கரைகள் அல்ல, தடைகளை மட்டுமே என்பதை எப்பொழுதும் நினைவில் வையுங்கள் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.